பொள்ளாச்சி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து நெகமம் பகுதியில் கனிமொழி வாக்கு சேகரித்தார். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி பொள்ளாச்சி அருகே நெகமம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசுகையில்,
ஒன்றியத்திலே நூத்தி ஐம்பது நாளாக அந்த வேலை உயர்த்தி தரப்படும். அது மட்டும் இல்லாம சம்பளம் திமுகவும் அறிவிச்சிருக்கு, காங்கிரசும் அறிவிச்சிருக்கு. நானூறு ரூபாய் வாங்க சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும். இது நாம் பங்கேற்ற காங்கிரஸ் ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டது இந்த நூறு நாள் திட்டம். அதனாலதான் இதை நிறுத்தணும்னு காசே ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் நம்முடைய ஆட்சி வந்தவுடன் இந்த திட்டம் மறுபடியும் மிக சிறப்பாக செயல்படுத்தப்படும். நானூறு ரூபாய் சம்பளமாக மாணவர்களுக்கு வேலை கிடைக்கல படிச்சுட்டு, ஆனா அவங்களுடைய கல்வி கடனை ரத்து செய்யுங்கிறோம், செய்யறதில்லை. விவசாயிகளுக்கு ஆதார விலை, அடிப்படை ஆதார விலை எம்எஸ்பி ஏற்றி கொடு கொடுங்க அப்படின்னா அதுவும் கொடுக்கறது இல்லை. விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க டெல்லிக்கு வெளியில. அவங்க என்னமோ தீவிரவாதிகள் மாதிரி. ஊழல் கட்சி நாங்க தான் நல்லவங்க. நான் ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் உங்களோட உங்ககிட்ட சொல்றேன். இந்த ஆயுஷ்மான் பாரத்ன்னு சொல்லி எனக்கு வாயில வரதே கஷ்டம், உங்களுக்கு எப்படி புரியும்னு தெரியல எனக்கு. ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இங்க நமக்கு காப்பீடு திட்டம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு திட்டம். வாயில நுழையிற பேர் யாருக்கும் வைக்க எதுக்குமே வைக்க மாட்டாங்க, எல்லாம் ஹிந்தி சமஸ்கிருதம் தான். இதுல பிரதமர் வேற வருத்தப்பட்டிருக்காராம், என்னென்ன எனக்கு தமிழ், நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையே, தமிழ் எனக்கு பேச வரலையே, தமிழ் பேசியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேனேன்னு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எங்களை எல்லாம் ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்களா, நீங்க தமிழ் கத்துக்கோங்க, நாங்க ஆள் அனுப்புறோம். முதலமைச்சர் சொல்லி நல்ல தமிழ் வாத்தியாரு நல்லா சொல்லித்தர ஆளா அனுப்புவதற்கு நிச்சயமா மகிழ்ச்சியோடு அண்ணன் தளபதி அவர்கள் அதை செய்வார்கள். நாங்க மட்டும் ஹிந்தி கத்துக்கிறோம், நீங்க தமிழ் கத்துக்கிறதுல என்ன கஷ்டம்? ஆயுஷ்மான் பாரத், அதுக்கு பயனாளிகளுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு ஒரே நம்பர் ஒன்பது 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 எட்டு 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 எட்டு, அது ஒன்றரை லட்சம் பேருக்கு. இந்த ரெண்டு நம்பர்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பயனாளிகளுடைய பேர் அதுல போடப்பட்டிருக்கு. இப்ப இது மாதிரி எப்படிப்பட்ட ஊழல்னு யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணுவாங்க, முதல்ல போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து பரிசோதனை பண்ணி ஆபரேஷன் ஏதாவது பண்ணணும்னா ஆபரேஷன் பண்ணி மூணு நாள் நாலு நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க இல்லையா? அப்படித்தானே பண்ணுவாங்கம்மா? அந்த ஆபரேஷன் எங்க நடத்துறாங்கன்னு எனக்கு தெரியாது.
முதல்ல டிஸ்சார்ஜ், அப்புறம் ஆபரேஷன். எந்த டாக்டருக்கும் புரியாது. இப்படி மக்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய திட்டத்திலே கூட ஊழல் செய்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. நாங்க சுத்தமா இருக்கோம், நாங்க தெளிவா இருக்கோம், நாங்க நல்லவங்க, ஊழலே தெரியாதுன்னு சொல்வது மிகப்பெரிய பொய். ஏன்னா ஒரு சட்டமா கொண்டு வந்து ஊழல் செய்யக்கூடிய யோசனை வந்திருக்கக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி, மோடிக்கு தான். அது எப்படி தெரியுமா? அந்த தேர்தல் பத்திரங்களை, அதாவது எலெக்ஷன் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் அவங்க வாங்குறாங்கன்னா, ஒரு பக்கம் நீங்க இந்தியால இருக்க எல்லா கட்சியும் ஒன்னா வைங்க, இன்னொரு பக்கம் பிஜேபியை வைங்க. கால்வாசி கூட எல்லா கட்சியும் சேர்த்து வச்சீங்கன்னா கூட அவங்களுக்கு பணம் வரல.